கூட இருக்கிற ஒருத்தனால இடைப்பட்ட காலத்துல நஷ்டமும் மனவேதனையும் வந்திருக்கு. உண்மையாடா? அதனால என் தொழில குழப்பமில்லாம இருக்கணும். நான் ஒரு வாகனம் எடுத்து விடணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு கருப்பசாமி எனக்கு உதவி கிடைக்குமான்னு கேட்கிறேன். உண்மையா? காலம் விட்டுவா. அந்த உதவி என்னால உண்டு. இந்த ஒரு வாகனத்தை எடுத்து வச்சுக்கா, நல்ல ஓடும், ஆத்திரம் நல்ல நடக்கும். சந்தோஷமா இரு. நல்லா இருடா மகனே, சந்தோஷமா இரு. திருத்தணி
திருத்தணி. இந்த வாசல்ல வழி விடுங்க.
திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை பாட பாட வரம் தா.
திருத்தணி.
வாங்க, வா, உட்கார். மாமா உட்காருமா, உட்காருங்க, உட்கார். ம், பக்கத்துல வா, பக்கத்துல வா. கண்ணாடிகளுக்கு தூரப்படு. இவன் உடம்ப கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். மன அமைதியோட உட்காரும் போல உன் உடம்புக்குள்ள சின்ன என்னும் தேவதையை வசப்படுத்தி போட்டி பொறாமையால் உன் உடம்புக்குள்ள அந்த தீய சக்தியை இறக்கியிருக்கு. அதனால உள்ளுக்கு இருந்து ஒரு ஆற்றல் ஆட்டுவதாக இவள் மனசுக்கு தெரிந்து தலையை நிமிர்ந்து இருக்க முடியாமலும் படுத்த படுக்கையிலிருந்து எந்திக்க முடியாமலும் பேய் பிடித்த பித்த பிரமையோடு இருந்துகிட்டு இருக்கா. இதுக்காக நீங்க உங்க வழிமுறைகளில் உள்ள எல்லா தர்காவுக்கும் போயிருக்கீங்க, அங்கேயும் சரியாகல. வேற சில தொழிலாளிகளையும் பார்த்திருக்கீங்க, அங்கேயும் வெற்றியாகல. இப்ப கடைசியா என்ன பார்க்க வந்திருக்கீங்க. குணமாக்கி தந்தா போதும்ல, காலில் விழுந்துவாங்க. எந்தி புடி புடி பாப்போம்.
குடிக்கணும்.
புடி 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 புடி. இந்தா தேய்ச்சிக்கோ. இருந்து என்ன பார்த்துட்டு போப்பா, நிறுத்தி தரேன், வெட்டியாக்கி தந்துடுறேன். பக்கத்துல வா. மகளுடைய வாழ்க்கையை பத்தி அடுத்து பேசுவோம். சரி பண்ணி தரேன். வெளிநாட்டுக்கு போறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவோம். வரலாம். கருப்பசாமி இந்தாமா. நமச்சியா நமச்சிவாயபுரம்.
நமச்சிவாயபுரம். நமச்சிவாயபுரம்.
நான் போட்ட புள்ளி ஒரு மாற்றம் இல்லை. உட்கார். போன்லாம் ரெக்கார்ட் பண்ணுதியா? எதுவும் கல்யாணம் முடிச்சிட்டேடா? கொண்டாட்டி புள்ளி எங்க இருக்கு? இப்ப என்னடா செய்யணும் உனக்கு? என்ன சாமி? கால் விட்டுவா, செல்ல தூக்கி தூர வை. ம் வா. உன்னுடைய சாமியை போய் பார்த்தேன். சொந்த பந்தங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டு அந்த சாமியை கும்பிட கடமைப்பட்ட மக்களெல்லாம் இப்ப நாலு பிரிவாக பிரிஞ்சு இருக்காங்களாம். பார்த்தோமா? அதுல போட்டி பொறாமையா உன் குடும்பத்துல சாமி பயிரெடுத்து வந்தது உண்டு. இப்போ அந்த சாமியுடைய அருள் உன் குடும்பத்துல இல்ல. உனக்கே அருள் எடுத்து வரணும்னு நீ ஆசைப்பட்டது உண்டு. அது சும்மா அழுக்கம் காட்டிட்டு உனக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுது. அதனால அந்த சாமியுடைய அருள் எனக்கு வேணும். அதை கெட்டாம வச்சு பார்க்கணும். நான் விபூதி எடுத்து கொடுத்தா அது பலிக்கணும். அந்த சக்தி எனக்கு கிடைக்குமா? அந்த சாமி எனக்கு துணை கொடுக்குமா? அதை உங்களுக்கு உருவாக்கி தர முடியுமான்னு என்ன கேட்க வந்திருக்கியா? பார்த்தோமா? அந்த சாமியை ஆற கட்டினது கெட்டினதுதான். அதுக்காக சிவலப்பேரி வர போயிட்டு வந்தியா? அங்க ஒரு விபூதியும் காப்பு வாங்கிட்டு வந்தியா? அதுக்கு பிறகு உனக்கு செட் ஆகலையே. ஆஹ் அதனால அதை அவிழ்க்க முடியுமான்னு கேட்டேன். முடியும். நாற்பத்தி ஒரு நாள் பொறுமையாயிரு. மண்டல பூஜை முடிஞ்ச பிறகு அவிழ்த்து தரேன். ஓடு, நல்லா தரேன். karuppasamy கோவில்பட்டி.
கோவில்பட்டி.
கணவன் மனைவி யாரு? கால் வா,
மற்றவங்க வெயிட் பண்ணுங்க.
பக்கத்துல வா. என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஊர்ல காரணம் விட்டுவாங்க. இது யாரு? நீ வேலை பார்க்குற இடத்துக்கு போய் பார்த்தேன், உன்னை அங்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதனால அந்த பகுதியில் உள்ளவங்க அவசியம் இல்லாம உன்னை லாக் பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. நீயே வேண்டாம்ட்டு வெளியேறணுங்கிற ஒரு முடிவுல சூட்சமாக வேலை நடந்திருக்கு. இன்னொரு கம்பெனி ஏற்கனவே அவங்க கொஞ்சம் ஆரம்பிக்கிறான், புரியுதா? அதுலயும் உன்னை வச்சுக்கிறதுக்கு அவங்க விரும்பல. அதனால அந்த பணம் கிடைக்குமான்னு கேட்டேன். கிடைக்குமா அல்லது கேஷ் போடலாமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. கேஷ் போடலாம், பணத்தையும் வாங்கி தரேன், அங்க வேலைக்கு உன்னை சேர்த்து விடுதேன். என்னடா வேணும்? சொந்த ஊர்ல ஒரு வீடு சம்பந்தமான மன பிரான் போட்டிருக்கீங்களா? அந்த வீட்டுல வீடு கட்டிருக்கிய, அந்த வீட்டுல கொஞ்சம் மகாலட்சுமியை வர வைக்கணும். இப்ப கடன் பட்டிருக்கிய, அந்த ரூபா கிடைச்சதுன்னா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு ஒரு முடிவு எடுத்திருக்க. ஓகே பண்ணி தாரேன். ஒரு பிள்ளைக்கு வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு உருவாக்கி தாரேன். கவலைப்படாம இருப்பீங்களா? இந்தா நல்லா ஆக்கி தாரேன்டா. இருங்க. பக்கத்துல வா மகனே, ஆனந்தமாக இரு, மகாலட்சுமியாயிரு. அதே கோவில்பட்டி எல்லை, கோவில்பட்டி தாய் மகள் தகப்பன் யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
கோயில்பட்டி வாங்க.
வரலாம் பக்கத்துல. நீங்க ரெண்டு கால் விட்டுவாங்க, அவளை அங்க பக்கத்துல வர வைங்க.
நீங்க ரெண்டு பேரும் காலில் விழுங்க, அவங்க முன்ன இருக்க முன்ன தள்ளி வா, முன்ன தள்ளி உட்காரு.
இன்னுவா அப்படித்தான் கை கொடு. உன் பேர் என்ன பேரு? என்ன படிச்சிருக்க? என்ன department doctor? Radiology. Scan reports எல்லாம் கரெக்டாக எடுப்பியா? ஒன்று முதல்ல எடுத்து பார்த்தியா? எடுத்து பார்த்தியா? எம்ஆர்ஐ ஸ்கேன் உனக்கு எடுத்தீங்களா? அப்படியா? கண்ணை மூடு, உன்னை பார்த்துக்கலாம். ஒன்றும் செய்யணும், நான் காப்பாற்றி தரேன், கவலைப்படாத. கால் விட்டு வா. மனிதனுடைய உள் உறுப்புகளின் இயக்கத்தன்மைகளை எல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்து சைக்காலஜியா பார்க்க பாதிக்கப்பட்டு அவளுக்கு வந்து சைக்கோ எஃபெக்ட் ஆயிடும். அதுல அவ மனநிலைகள் நம் நிலைகளிலிருந்து இயல்பு நிலைகளுக்கு மாறாக திரும்பி விட்டன. இந்த நிலைகள் முதல்ல உங்களுக்கு அறிகுறியில தெரியல, உங்களுக்கு சாதாரணமாகவே இருந்திருக்கு, இயல்பாக இருக்கிறது மாதிரியே தான் இருந்திருக்கு. படிச்சதை சொல்லுதா அப்படி சொல்லுது இப்படி நினைச்சிருக்கு. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அது கொஞ்சம் வளர்ச்சி அடைந்து அந்த மனநிலைகள் முழுசா பாதிக்கப்பட்ட பிறகுதான் இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரிய வந்து. இதான் உண்மை, புரியுதா? நம்ம ஒரு மூட நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் பேய் பிசாசா இருக்குமோன்னு நினைப்போம்.
நான் சொன்னது நீங்க புரியலன்னு. மூட நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் நான் இங்க இருக்கேன்னு சொல்லலையே, புரியுதா? இது அப்படி இல்லை. இது வந்து மனோநிலையான பாதிப்பு தான். நீங்க சைக்காலஜி டாக்டர்லாம் பாத்தீங்களா? என்ன சொல்றாங்க? என்ன ஐந்து முறை பார்க்க வரணும். அஞ்சாவது முறை பார்க்க வரும்பொழுது இந்த பிள்ளையை நான் தெளிவு பண்ணி உங்களுக்கு முடிச்சுட்டேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த தீய சக்திகளும் தொற்றுப்பதாக கற்பனை செய்து விடாதீர்கள். அப்படி எதுவுமே தொடரல. எந்த மந்திரிகத்தால எதுவும் நடந்திருக்குமோன்னு யாரும் சொன்னா அதை நம்பாதீங்க. அப்படி ஒண்ணும் நடக்கல. இவளுடைய வாழ்க்கையை பற்றி சிலர் உறவினர்கள் எதிர்பார்த்து அதுல சில தவறு நடந்திருக்குமோன்னு ஒரு கற்பனை யுகம் பண்ணி சொல்லலாம். அப்படியும் கிடையாது. இது வந்து இவளுக்கு கிரகப்படி சைக்கோ எஃபெக்ட் இருக்கணும்னு விதி இருக்கு. அது வந்து எப்போ மாறுங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் ஐந்து முறை உங்களை பார்க்க வர சொல்றான். குணமாக்கி தெளிவு பண்ணி தந்துடுறேன். ஜெயிச்சுதான் நல்லா நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இருப்பா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சென்னை,
சென்னை
சென்னை திருவான்மியூர்.
திருவான்மியூர்.
திருவான்மியூர் யாருப்பா? கால் விட்டுவா. இப்போதைக்கு தொழில்நுட்பம் சரியில்லாமல் கடன்பட்டு வேதனை இருக்கு. வாஸ்தவமா ஒரு பிள்ளையை பற்றிய மனவேதனையும் கவலையும் இருக்கு. அதை சீர்திருத்தி வெளியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்ப்பா? இந்த கனியை கொண்டு போய் இந்த வருமானம் பெருகும், கடன்கள் தீரும். ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். குற்றாலம் குடியிருப்பு. இவன் யாரு? என் மகன் தானா? வா வா வா. என்ன வேணும் உங்களுக்கு? அம்மா சொல்லு, என்ன வேணும்? கண்ணை முடிக்கா, நீ கண்ணை மூடு. ஓம் சித்தார். ஒரு ஒன்பது மாத காலங்களாக ஒரு சுய புத்தியான மனுஷனா இல்லாம சும்மா முரண்டு பிடிச்ச ஒரு குணத்தோடும் விறுவிறுப்பு இல்லாத பிள்ளையாகவும் இருந்துகிட்டு இருக்கான். இது கிரக கோளாறு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இவனை தெளிவான பிள்ளையாக்கி உத்தியோகத்துக்கு போக வைக்க கவலைப்படாத. சரிம்மா, கால் விட்டுவா. முரண்டுக்கார வாடா, நல்லா இருக்கியா? லவ் பண்றது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, பண்ணிடுவோமா? ஆ பண்ணிடுவோமா? அம்மா சம்மதிச்சா பண்ணிக்கலாமா? ஆ அப்படி நீ பண்ணிக்கா, தாத்தா சம்மதிக்க. ஓகே பண்ணுவோமா? என்னடா அப்படி இருந்தா தான் அந்த பொண்ணை நீ கட்டுவ, இல்லைன்னா கட்ட மாட்டேன். காலில் வந்துட்டு வா. பிள்ளை எப்படி நல்ல பிள்ளை தானே? நீயும் நல்ல பிள்ளை. ஆ வேண்டாம் முக்கியம்.
வேண்டாம் சாமி. ஒருத்தன் என் தம்பி எப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்க அவனுக்கு பெரிய போயிட்டான்.
சரி, கவலைப்படாத. புரட்டாசி மாதம் வரை டைம் இருக்கு. அதுக்கு பிறகு அதை பத்தி பேசி முடிவெடுப்போம். இப்போதைக்கு பிள்ளைய நல்லா ஆக்கி தரேன். இந்தா
கூட பிறந்தவங்க வரணும். என் என் பிள்ளை வாழ்க்கையிலும் நல்லபடியா.
வெற்றி ஆக்கி தரேன். நல்லா இருங்க. சமயபுரத்தை அவங்க கூட இருக்கா, போயிட்டு வாங்க.